ஒரு குண்டுமணி தங்கம்னா கூட பொத்தி பொத்தி பாதுகாக்கிறது தான் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட வழக்கம். ஏன்னா நம்ம வீட்டுல ஏதாவது அவசரம் வந்தா எதிர்காலத்துக்காக சேமிக்கணும்னா பண்டிகை திருமணத்துக்காக வைத்திருக்கணும் என்பதற்காக பெட்டியில பூட்டி வைத்து பாதுகாக்கப்படும் ஒரு பொருள்னு நம்ம பல வருடங்களாக நம்ம மனசுல பதிஞ்சிருக்கு. ஆனா இப்போ காலம் மாறிடுச்சு. தங்கத்தை வீட்டுல தூங்க வைக்கணும் என்ற நிலை இன்றைய நாட்கள்ல இல்லை. அதையே வாடகைக்கு விட்டே வருமானம் சம்பாதிக்கலாம் என்ற புதிய ட்ரெண்ட் இந்தியாவுல இல்லாம உலகம் முழுக்க வேகமாக பரவி வருது. இந்தியா மட்டும் இல்ல, உலக பொருளாதாரத்துல இருக்கிற குழப்பம் சூழ்நிலை காரணமாக தங்கத்துக்கு மீண்டும் தேவை அதிகரிச்சுட்டு இருக்கு. தங்கம் விலை சில நாட்கள் ஏற்ற இறக்கத்துல இருந்தாலும் வார முடிவில் லாபத்திலேயே க்ளோஸ் ஆனது. இந்த மாதிரி நிலைமையில முதலீட்டாளர்கள், பெரிய நிறுவன உரிமையாளர்கள், நகைக்கடை நடத்துபவர்கள் இதெல்லாம் தங்களிடம் வேலை செய்யாம கிடக்கும் தங்கத்தை விற்காமலேயே லீஸ் கொடுத்து வருமானம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்திலேயே தங்கத்தை வாடகைக்கு விடுற பெரிய சந்தைகள் எவைன்னு பார்க்கலாம். லண்டன்ல உள்ள OTC market, LBMA, அதே மாதிரி அமெரிக்காவில் உள்ள காமெக்ஸ். இத்தனை நாளும் அங்க நடந்து வந்த இந்த முறை இப்போ இந்தியாவிலும் செம்ம வேகமா வளருது. நம்ம நாட்டுல RSBL, Gulak gold மாதிரி டிஜிட்டல் தளங்களும் சில முன்னணி நகைக்கடைகளும் அரசு கொண்டு வந்த தங்க மானிட்டைசேஷன் திட்டங்களும் இந்த முறையை சாதாரண மக்களுக்கு பயன்படுத்த முடிஞ்ச மாதிரி செய்து கொடுத்திருக்காங்க. வீட்டுல தங்கம் இருந்தா அது கட்டியா, நாணயமா, நெக்லஸா இருந்தாலும் டெபாசிட் பண்ணி வருடாந்திர வருமானம் பெற முடியும். இப்போ 10 கிராம் தங்கம் வைத்திருப்பவர்களுக்கு கூட ஆப் வழியாக வாடகை வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கு. தங்கத்தை விற்கவே வேண்டாம், உரிமை நம்ம பேரிலே இருக்கும், இன்சூரன்ஸும் சட்டப்பூர்வ பாதுகாப்பும் இருக்கும். ஆனா தங்கம் அப்படியே தூங்காமல் நமக்காகவே வேலை செய்வதுதான் கூடுதல் பியூட்டி. நமக்குள் நீண்ட நாளா ஒரு எண்ணம் இருந்திருக்கும். அது என்னன்னா, தங்கம் என்பது வருமானம் தராத ஒரு சொத்து, வாங்கி வைத்திருக்க தான் முடியும்னா அப்படின்னு நாமளே கூட யோசிச்சிருப்போம். ஆனா இப்போ சுச்சுவேஷன் ஃபுல்லா தழகீழ் ஆயிடுச்சு. தங்கத்தை விற்காமலேயே லீஸ் கொடுத்து வருடத்திற்கு 6% 7% வருமானம் வரும் என்பதால மிடில் கிளாஸ் தொடங்கி பெரிய முதலீட்டாளர்கள் வரை எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நகைக்கடை வைத்திருப்பவர்களே எடுத்துக்கிட்டாலும் தங்கத்துக்கு வருடம் முழுவதும் டிமாண்ட் இருக்கிறதால வங்கி லோன் எடுத்துக்கிட்டு இன்ட்ரெஸ்ட் செலுத்துறதை விட தங்கத்தை லீஸ்ல வாங்கிக்கிறது ஈஸியாகவும் சீப்பாகவும் இருக்கும். அதனால இந்தியாவோட தங்க லீஸ் விகிதங்கள் முன்னாடி இருந்த 2 முதல் 3% என்ற இடத்தை விட்டு இப்போ 6லிருந்து 7% வரை அடிச்சு தூக்கி இருக்கு. தங்கம் விலை ஏறுவதற்கான காரணங்களுக்கும் குறைச்சல இல்லை. பண்டிகை காலம், திருமண சீசன், தங்கம் கிடைப்பது குறைவு, உலகத்துல புதிய தங்க சுரங்கங்கள் குறைந்து வருவது, இவை எல்லாமே தங்கத்தின் டிமாண்டுக்கும் விலைக்கும் தூண்டுதலாக இருக்க புதிய தங்கத்தை தேடுவதை விட ஏற்கனவே மக்களிடம் இருக்கும் தங்கத்தை மறுசுழற்சி செய்து பயன்படுத்துவதற்கான தேவையும் அதிகரிச்சு வருது. அதனால வீட்டில் இருக்கும் பழைய நகையோ கட்டியோ காயினையோ டெட் ஸ்டாக்காக கிடைக்காம ஸ்டெடி இன்கம் தரக்கூடிய ஒரு யூஸ்ஃபுல் அசஸ்டா மாறிடுது. சரி, எல்லாம் ஓகே தான். நம்ம நகை பாதுகாப்பா இருக்குமான்னு கேக்குறீங்களா? அதை நினைச்சு டென்ஷன் ஆக வேண்டாம். தங்கத்தை டெபாசிட் செய்தாலும் ஓனர்ஷிப் நம்ம பேரிலே இருக்கும், இன்சூரன்ஸ் இருக்கும், சட்டப்படி பாதுகாப்பும் இருக்கும். அதனால தங்கத்தை விற்காமலேயே அதன் விலை உயர்விலிருந்து ஒரு லாபமும் லீஸ் ரெண்டாக இன்னொரு லாபமும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். டபுள் பெனிஃபிட்டா தான் இதை சொல்ல வேண்டும். இப்படி வந்துவிட்டதால் தங்க வீட்டு லாக்கரில் பூட்டி வைக்க வேண்டிய ஒரு செயலற்ற மதிப்பில்லாத பொருளாக இருக்க வேண்டியதில்லை. காலத்துக்கேற்ற மாதிரி வருமானம் ஈட்டும் ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா மாறி இருக்கு. பயன்படுத்தாமல் கிடக்கும் தங்கத்தை வாடகைக்கு விடுற முறை இந்திய மக்களுக்கு பாதுகாப்பானதும் சுலபமானதும் கூடுதலான வருடாந்திர வருமானம் தரக்கூடியதுமான புதிய வாய்ப்பா செம்ம வேகமா நிலைநாட்டப்பட்டு வருது. கடைசியா உங்க தங்கத்தை வாடகைக்கோ லீஸுக்கோ விடுறதுக்கு முன்னால அந்த நிறுவனத்தோட அல்லது அந்த தனிநபரோட நம்பகத்தன்மையை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுன்னு அறிவுறுத்தப்படுது.